முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பதற்கு ஏற்ற மாதிரி இந்தியன் டூ ஆரம்பிச்சதிலிருந்தே பிரச்சனை தான். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய வெற்றியை பெற்ற இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகத்தை எடுக்க நினைத்த கமலுக்கும் இயக்குனர் சங்கருக்கும் அதுவே சோதனை காலமாக மாறிவிட்டது. அறுபது சதவீதம் படப்பிடிப்பு முடிந்த நிலையில் படப்பிடிப்பு தளத்தில் கிரேன் விழுந்து மூன்று பேர் உயிரிழந்தனர். ஒரு பக்கம் உயிரிழப்பு நேர்ந்த மனக்கவலை, இன்னொரு பக்கம் விசாரணை என இந்தியன் டூ படக்குழுவுக்கு சோதனையாக அமைந்தது. அதை முடித்து வெளியே வரலாம் என்று பார்த்தா கொரோனா ஊரடங்கு. அப்படியே ஒன்றரை வருடங்கள் கழித்து மீண்டும் இந்த படத்தின் படப்பிடிப்பை தொடங்கினார்கள். அறுபது சதவீதம் படப்பிடிப்பை வேகமாக முடித்த படக்குழுவினால் நாற்பது சதவீதம் படப்பிடிப்பை முடிக்க முடியவில்லை என்பதுதான் பெரிய கூத்து. ஒரு பக்கம் kamal அவருடைய படங்களில் பிஸியாக இருக்க, இன்னொரு பக்கம் சங்கர் ராம்சரனை வைத்து இயக்கிக் கொண்டிருக்கும் கேம் சேஞ்சர் படத்தின் மீது அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அதன் பிறகு ஒரு வழியாக படத்தை முடித்துவிட்டு பார்த்தால், அட இந்த கதையை வைத்து இரண்டு படத்தோட கதையை எடுத்துடலாம் என்ற அளவுக்கு இஷ்டத்துக்கு எடுத்து வைத்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து மீதி இருக்கும் காட்சிகளை வைத்து இந்தியன் த்ரீயை உருவாக்க திட்டமிடப்பட்டது. அதுக்காக இந்தியன் டூல சில மாற்றங்கள் செய்தார்கள். படமும் ஜனவரிக்கு ரிலீஸ் ஆகும் என்று முதலில் சொல்லப்பட்டது. அதன் பின்னர் ஏப்ரலுக்கு ரிலீஸ் தேதி மாற்றப்பட்டது. எலெக்ஷன் நேரத்தில் ரிலீஸ் பண்ண முடியாது என்றவுடன் ரிலீஸ் தேதி ஜூன் மாதம் மாற்றினார்கள். இதனால் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக இருந்த நிறைய படங்கள் ஒத்திவைக்கப்பட்டது. கமலுடன் மோதி ஏன் வசூலை கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற பயம்தான். கடைசியில பார்த்தா இப்போ இன்னும் ஒரு பாடல் காட்சி மீதி இருக்கு, அதை எடுத்து முடிச்சாதான் ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஒரு பாடல் காட்சி தானே எடுத்துட வேண்டியதுதானே என தோன்றலாம். ஆனால் அதில் நடிக்க வேண்டிய உலக நாயகன் இப்போ தக்லீஃப் படப்பிடிப்புக்காக டெல்லி சென்று விட்டார். மொத்தத்தில் இந்தியன் டூ ஜூன் மாத ரிலீஸ் தேதியிலிருந்து சக்கா வாங்கிவிட்டது. இதனால் அந்த மாதம் ரிலீஸ் ஆக வேண்டியிருக்கும் இரண்டு படங்களுக்கு நல்ல யோகம்தான். மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி நடித்துக் கொண்டிருக்கும் டர்போ படம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகிறது. அதே மாதிரி பிரபாஸ், அமிதாப் பச்சன், உலக நாயகன் கமல்ஹாசன் நடித்த கல்கி படமும் ஜூன் மாதம் தான் ரிலீஸ் ஆகிறது. dhanush இயக்கத்தில் அவரே நடிக்கும் அவருடைய ஐம்பதாவது படமான ராயன் படமும் ஜூன் மாதம் தான் திரைக்கு வருகிறது. இந்நிலையில் மே மாதம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை என்பதால் அதை மனதில் வைத்து நிறைய படங்களை ரிலீஸ் செய்து வருகிறார்கள். ஏனென்றால் கண்டிப்பாக இந்த கோடை விடுமுறையில் படத்தின் வசூல் அதிகமாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. அந்த வகையில் மே மாதம் பத்து படங்கள் வெளியாக இருக்கிறது. சரத்குமார் மற்றும் சசிகுமார் ஆகியோர் கூட்டணியில் உருவாக்கி இருக்கிறது நானா படம். மே பதினைந்தாம் தேதி இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகிறது. ajith தின் ரீல் மகளான அனிகா சுரேந்திரன் மற்றும் பவிஷ் ஆகியோர் நடிப்பில் உருவாக்கி இருக்கிறது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம். இப்படம் மே பதினான்காம் தேதி வெளியாகிறது. தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வரும் சந்தானத்தின் வித்தியாசமான நடிப்பில் உருவாக்கி இருக்கிறது இங்கு நான் தான் கிங்கு. சமீபத்தில் இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்களில் கவனம் பெற்ற நிலையில் மே பத்தாம் தேதி படம் வெளியாகிறது. அதேபோல் சந்தானம் படத்திற்கு போட்டியாக கவினின் ஸ்டார் படம் வெளியாகிறது. சினிமா மீது ஆசையுடைய ஒரு இளைஞன் தனது கனவுக்காக எப்படி செயல்படுகிறான் என்பதுதான் இந்த படம். ஸ்டார் படத்தின் ட்ரெய்லரும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதேபோல் மே பத்தாம் தேதி அமீர் சுல்தான், சாந்தினி தமிழரசன் ஆகியோர் நடிப்பில் உருவாக்கி இருக்கும் உயிர் தமிழுக்கு படமும் வெளியாகிறது. மேலும் மே மூன்றாம் தேதி காளி வெங்கட் மற்றும் சந்தோஷ் வேல்முருகன் ஆகியோர் நடிப்பில் உருவான குரங்கு படல் படம் வெளியாகிறது.
மேலும் சாய் தன்ஷிகா மற்றும் அசோக் நடிப்பில் உருவான டஃப்ரூப் படமும் அதே நாளில் வெளியாகிறது. இதற்கெல்லாம் டஃப் கொடுக்கும் வகையில் சுந்தர் சிங் அரண்மனை போர் படமும் மே மூன்றாம் தேதி தான் வெளியாகிறது. இதில் ராஷி கண்ணா, தமன்னா போன்ற நடிகைகள் நடித்திருக்கின்றனர். மே ஒன்றாம் தேதி மகேந்திரன் நடிப்பில் உருவான மதி படம் வெளியாகிறது. இதே நாளில் ajith தின் பிறந்த நாளை முன்னிட்டு விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி போன்ற படங்களின் அப்டேட்டும் வர இருக்கிறது. இவ்வாறு மே மாதம் முழுக்க கொண்டாட்டமாக தான் வெளியாக இருக்கிறது.